திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் காமத்துப்பால். இயல் களவியல்.
அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினொன்று. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரள் யாம்வள் பவள். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரள் யாம்வள் பவள். விளக்கம்: அனிச்சப்பூவே, நல்ல மென்மை தன்மை பெற்றிருக்கின்றாய், நீ வாழ்க. யாம் விரும்பும் காதலி உன்னை விட மெல்லிய தன்மை கொண்டவள். அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பன்னிரண்டு. மலர்காணின் மையாத்தை நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவுக்கும் என்று. மலர்காணின் மையாத்தை நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவுக்கும் என்று. விளக்கம்: நெஞ்சமே, இவளுடைய கண்கள் பலரும் காண்கின்ற மலர்களை ஒத்திருக்கின்றன என்று நினைத்து ஒத்த மலர்களைக் கண்டால் நீ மயங்குகின்றாய். அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதிமூன்று. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவட்கு. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் அவட்கு. விளக்கம்: மூங்கில் போன்ற தோளை உடைய இவளுக்கு தளிரே மேன், முத்தே பல், இயற்கை மணமே மணம், வேலே மை உண்ட கண். அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினான்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணுவேம் என்று. காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணுவேம் என்று. விளக்கம்: குவளை மலர்கள் காணும் தன்மை பெற்று கண்டால் இவளுடைய கண்களுக்கு தாம் ஒப்பாக வில்லையே என்று தலை கவிழ்ந்து நிலத்தை நோக்கும். அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினைந்து. அனிச்சப்பூ கால்களையாள் பெய்தாள் நுகப்பிற்கு நல்ல படாபறை. அனிச்சப்பூ கால்களையாள் பெய்தாள் நுகப்பிற்கு நல்ல படாபறை. விளக்கம்: அவள் தன் மென்மை அறியாமல் அனிச்ச மலர்களை காம்பு களையாமல் சூடினால் அவற்றால் நொந்து வருத்தும் அவளுடைய இடைக்கு பறைகள் நல்லனவாய் ஒலியா. அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினாறு. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். விளக்கம்: விண்மீன்கள் திங்களையும் இவளுடைய முகத்தையும் வேறுபாடு கண்டு அறிய முடியாமல் தம் நிலையில் நிற்காமல் கலங்கித் திரிகின்றன.
அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினேழு. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து. விளக்கம்: குறைந்த இடமெல்லாம் படிப்படியாக நிறைந்து விளங்குகின்ற திங்களிடம் உள்ளது போல் இந்த மாதர் முகத்தில் களங்கம் உண்டோ இல்லையே. அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினெட்டு. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. விளக்கம்: திங்களே, இம் மாதரின் முகத்தைப் போல உன்னால் ஒளி வீச முடியுமானால் நீயும் இவள் போல் என் காதலுக்கு உரிமை பெறுவாய். அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பத்தொன்பது. மலரன்ன கண்ணாள் முகமுத்தி யாயின் பலர்காண தோன்றல் மதி. மலரன்ன கண்ணாள் முகமுத்தி யாயின் பலர்காண தோன்றல் மதி. விளக்கம்: திங்களே, மலர் போன்ற கண்களை உடைய இவளுடைய முகத்தை ஒத்திருக்க விரும்பினால் நீ பலரும் காணும்படியாக தோன்றாதே. அதிகாரம் நூற்று பன்னிரண்டு நலம்புனைந்துரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபது. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். விளக்கம்: அனிச்ச மலரும் அன்னப்பறவையின் இறகும் ஆகிய இவைகள் மாதரின் மெல்லிய அடிகளுக்கு நெருஞ்சி முள் போன்றவை. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.